கிறிஸ்துவுக்குள் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளை, பெலன் தரும் தேவன் எபிசோட் 1821 கர்த்தரை துதிக்கிறேன், மகிமைப்படுத்துகிறேன். இந்த நாளிலும் ஏசாயா 60ஆம் அதிகாரம் 11வது வசனத்தின் கடைசி பகுதி சொல்லுகிறது, உன் வாசல்கள் இரவும் பகலும் பூட்டப்படாமல் எப்பொழுதும் திறந்திருக்கும். உன் வாசல்கள் பூட்டப்படாமல் இரவும் பகலும் திறந்திருக்கும். என்றால் என்ன அர்த்தம் தெரியுமா? நீ ஆசீர்வதிக்கப்பட்ட வாழ்க்கை வாழ்ந்து வருகிறாய் அல்லது வாழப்போகிறாய். உன் வாசல்கள் இரவும் பகலும் பூட்டப்படாமல் எப்பொழுதும் திறந்திருக்கும் என்றால் உன்னை தேடி அநேகர் வருவார்கள், உன்னிடத்தில் உதவி கேட்டு வருவார்கள். உதவி செய்வதற்கு இரவும் பகலும் நீ ஆயத்தமாய் இருப்பாய். உதவி செய்யும்படியாய் கர்த்தர் உன்னை நிறைத்திருப்பார். ராஜாக்கள் வருவார்கள், சேனைகள் வருவார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. உன்னை தேடி பெரிய பெரிய ஆட்கள் வருவார்கள். எனவே உன்னுடைய வாசல்கள் இரவும் பகலும் பூட்டப்படாமல் இருக்கும். ஆண்டவருடைய பிள்ளைகளை ஆண்டவர் உயர்த்துகிற பொழுது அவ்வளவு ஆசீர்வாதம் வரும் என்று வேதம் சொல்லுகிறது. ஹல்லேலூயா, குளோரி. இதெல்லாம் நடக்குமா என்று சொல்லி நீங்கள் சந்தேகப்படலாம். நடப்பதைத்தான் வேதம் சொல்லுகிறது. மற்ற புத்தகங்களெல்லாம் கற்பனையானவை, கட்டுக்கதையானவை. ஆனால் வேத புத்தகம் நடப்பதை சொல்லும், நடந்ததை சொல்லும், நடக்கப் போகிறதை சொல்லும். எத்தனையோ புத்தகங்கள் எழுதி வந்திருக்கிறது, ஆனால் அத்தனையும் நிலைத்து நிற்கவில்லை. வேத புத்தகம் மாத்திரம்தான் உலகம் முழுவதும் நிலைத்து நிற்கிற ஒரே புத்தகம். எனவே வேத புத்தகம் சொல்வது உண்மை. இன்றைக்கு கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிற, கண்ணீர் விட்டு கொண்டிருக்கிற உன் வீடு மாறப்போகிறது, உன் வாசல்கள் ஆசீர்வதிக்கப்பட போகிறது, உனக்கு செல்வ செழிப்பை ஆண்டவர் கட்டளையிடப் போகிறார். ஒன்று காரியம், நீ பரிசுத்தமாய் இருக்க வேண்டும், ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிய வேண்டும். கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, உன் வாசல்கள் இரவும் பகலும் பூட்டப்படாமல் திறந்திருக்கும் என்ற வார்த்தை உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் கொடுத்திருப்பதற்காய் ஸ்தோத்திரம். இந்த வசனத்தை நம்பு மகனே. இன்னைக்கு நொடித்து போயிருக்கிறாய், இன்னைக்கு உன் சரீரம் பலவீனமாயிருக்கிறது, என்றைக்கும் இப்படியே இருக்க போவதில்லை. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உன்னை தேடி அநேகர் வருவார்கள், உன்னிடத்தில் உதவி கேட்டு வருவார்கள். எல்லாருக்கும் உதவி செய்யும்படியாய், இரவும் பகலும் உதவி செய்யும்படியாய் உன் வாசல்கள் பூட்டப்படாமல் இருக்கும். உன்னை அதற்கு தக்க ஐஸ்வர்யவானாக மாற்றி உன்னை ஆளுகை செய்வார் ஆண்டவர். நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென்.